புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் நான்கு. அக்காலத்தில் இயேசு நிமிர்ந்து பார்த்தபோது செல்வர்கள் தங்கள் காணிக்கைகளை காணிக்கை பெட்டிக்குள் போடுவதைக் கண்டார். வறுமையில் வாடிய ஒரு கைம்பெண்ணும் இரண்டு காசுகளை அதில் போடுவதைக் கண்டார். அவர், இந்த ஏழை கைம்பெண் எல்லாரையும் விட மிகுதியான காணிக்கை போட்டிருக்கிறார் என உண்மையாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஏனெனில் அவர்கள் அனைவரும் தங்களுக்கு இருந்த மிகுதியான செல்வத்தில் இருந்து காணிக்கை போட்டனர். இவரோ தமக்கு பற்றாக்குறை இருந்தும் தம் பிழைப்புக்காக வைத்திருந்த எல்லாவற்றையுமே போட்டுவிட்டார் என்றார். சிந்தனை. இன்றைய நற்செய்தி வாசகம் செல்வர்கள் போடும் காணிக்கை பற்றியும் வறுமையில் வாழ்ந்த கைம்பெண் போட்ட காணிக்கை பற்றியும் கூறுகின்றது. ஆனால் இங்குள்ள சிறப்பு என்னவென்றால், இந்த கைம்பெண் போட்ட இரண்டு காசுகள் மற்றவர்கள் போட்டதை விட மிகுதியானது என்று இயேசு பாராட்டுவதாகும். எவ்வாறு செல்வர்கள் போட்ட பெரும் தொகையிலும் விட இந்த இரண்டு காசுகள் அதிகமாக இருக்க முடியும்? இயேசு இங்கு கணக்கு பாடம் கற்பிக்கவில்லை. இயேசுவின் கணக்கு தொகையில் அல்ல, அவரவரின் மனநிலையிலேயே இருக்குது என்பதை காட்டுகின்றது. அவரே சொல்லுகின்றார், ஏனெனில் செல்வர்கள் அனைவரும் தங்களுக்கு இருந்த மிகுதியான செல்வத்தில் இருந்து காணிக்கை போட்டனர். இந்த கைம்பெண் தமக்கு பற்றாக்குறை இருந்தும் தம் பிழைப்புக்காக வைத்திருந்த எல்லாவற்றையுமே போட்டுவிட்டார். அவளிடம் இப்பொழுது எதுவும் இல்லை, மற்றவர்களிடம் மிகுதியாக உண்டு. நாங்கள் வைத்திருக்கிற ஒவ்வொன்றும் கடவுள் எமக்கு வழங்கப்பட்ட கொடைகளாகும். இவற்றை மீண்டும் அவருக்கே பலியாக எமது கொடையாக நாம் கொடுக்க வேண்டும். இந்த கைம்பெண் கொடுத்த பணம் ஆக இரண்டு காசுகளே. இதை கொண்டு என்ன செய்ய முடியும்? உண்மை என்னவென்றால், இந்த உலகில் மிகச்சிறந்த செல்வந்தர் தனக்கு உரிய அனைத்தையும் கடவுளுக்கு கொடுத்தாலும் அது கடவுள் எமக்கு தந்த கொடைகளோடு ஒப்பிடும் போது மிக மிக குறைந்தவையே ஆகும்.
கடவுளின் மிகப்பெரிய அருளிலும் அவரது அரசிலும் நாங்கள் ஏழைகளே. நாங்கள் யாராவது கொடுக்கப் போகின்ற அதிகபட்சம் இந்த இரண்டு காசுகளுக்கு உட்பட்டதாக அல்லது அரிதாக அதற்கு இணையானதாகத்தான் இருக்கப் போகின்றது. கடவுளின் மகிமைக்காகவும் பணிக்காகவும் எம்மிடமுள்ள அனைத்தையும் எவ்வளவுக்கு கொடுக்கப் போகின்றோம்? நாங்கள் அவருக்கு கொடுக்கக்கூடிய சரியான காணிக்கை எமது முழு வாழ்வையும் பலியாக ஒப்பு கொடுப்பதுதான். இந்த உலகில் மிகவும் செல்வந்தர்களாக இருப்பவர்களுக்கு இந்த ஆன்மீக உண்மை மிகவும் கடினமானது ஒன்று. பொருட்செல்வம் வசதியாக வாழ எளிதான வழியாக அமைகிறது. பணம் இன்றைய நவீன வசதிகளையும் பொழுதுபோக்குகளையும் கேளிக்கைகளையும் உலக பாதுகாப்பையும் இந்த உலகம் தரக்கூடிய அனைத்தையும் தருகிறது. ஆனால் பணம் நிறைவை வாங்க முடியாது. அது எம்மை உண்மையாக திருப்திப்படுத்தாது. இதனால்தான் ஆடம்பரமான வாழ்வை வாழும் பலர் உண்மையாக மகிழ்ச்சியாக இருப்பதில்லை. மகிழ்ச்சி தியாகத்திலே காணப்படுகிறது. சிறப்பாக கடவுளின் மகிமைக்காகவும் இறையாட்சியின் பரவலுக்காகவும் நாம் மேற்கொள்ளும் ஒவ்வொரு அன்பின் தியாகத்திலுமே மகிழ்ச்சி அடங்கியுள்ளது. ஆனால் கவலைக்குரியது என்னவென்றால், இந்த உலகில் செல்வந்தராயிருக்கும் ஒருவர் அளிக்கும் காணிக்கை அவரது செல்வத்தின் ஒரு பகுதியே. உதாரணம் பத்தில் ஒன்று. இதன் அர்த்தம் மிகுதியாக அவர் வைத்திருப்பதை தான் விரும்பியது போல் பயன்படுத்தலாம் என்பதாகும். அது உண்மையல்ல. கடவுளின் மகிமைக்காகவும் பணிக்காகவும் எம்மை முழுமையாக கொடுப்பது என்பது நாம் வைத்திருக்கும் எல்லா பணத்தையும் திரு அவைக்கு கொடுப்பது என்று அர்த்தமல்ல. மாறாக ஒவ்வொன்றையும் கடவுளுக்கு கொடுப்பதாகும். ஆனால் உண்மையான கேள்வி என்னவென்றால், நாங்களும் எம்மிடமுள்ள அனைத்தும் கடவுளுடையது என்றும் அவருடைய மகிமைக்காகவும் அவருடைய விருப்பத்தின் முன்னேற்றத்திற்காகவும் பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும் நாங்கள் விரும்பி வாழ்கின்றோமா இல்லையா என்பதுதான். இந்த ஏழை கைம்பெண்ணை இன்று தியானிப்போம். அவர் மிகவும் குறைவாக வைத்திருந்ததனால் ஆசிர்வதிக்கப்பட்டார். இது அவர் இந்த உலக பற்றுக்களில் இருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள உதவியது. அதனாலே அவர் தன்னிடமுள்ள அனைத்தையும் கடவுளுக்கு கொடுக்க முடிந்தது.
செபம். ஆண்டவரே, எமது வாழ்வை ஏற்று உமது கருவியாக ஆக்கியருளும். ஆமென்.